என் ஆம்படியா இந்த திருத்தணி லட்சுமண இவன் சுத்த பொறுக்கில காடி.
ஆத்தாடி அம்மாடி, அடி ஆத்தாடி அம்மாடி, இந்த லட்சுமண சுத்தமான பொறிக்கல காடி.
பைனான்ஸுக்கார கூட இப்படி தான் சொல்றாங்க. ஏய் சின்ன ஒன்னும் நம்பி கொடுக்க மாட்டேன்டா. இன்னைக்கு எந்த ஊர்ல இருப்ப, நாளைக்கு அந்த ஊருக்கு போவேன், ஒன்றும் நம்பி கொடுக்க மாட்டேன். உன் மண்டாட்டிட்டாடா அந்த மாதிரி காட்சியா ஒரு இரநூறு ரூபாய்க்கே என் மண்டாட்டி கேட்கறேன்.
டேய், நீ சொன்ன
என் மண்டாட்டி சாட்சியா வச்சுன்னு கொடுமாமா.
அவ்வளவுதானே, வா புடி.
கொடு கொடு. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாக்கடையா விட மாட்டேன். அவன் நான் ஆம்பளையா அவன் ஆம்பளையான்னு பார்க்கணும். என்னை பொம்பளை மாதிரி நினச்சிக்கிறான். நான் போய் துணி மூட்டை துவைச்சு போட்டு வர்றேன், கஞ்சி எடுத்துக்கிற மாதிரின்னா இன்னும் எடுத்தாரா இருக்கிறான். எனக்கு ஆத்திரம் வச்சு கடன் வாங்கியாவது நீ குடிச்சு விட்டாடணும் அப்படின்ட்டு தான் சாப்பிட்டு ஆ ஓய் இரநூறுபா கொத்தானே அந்த ஆளு சைடுக்கு கொடுத்தானா ஏன்னா நீ போடுற நாங்க நாங்கள் பேர் நேரத்துக்கிட நீ போடு, ரொம்ப அழகா போடுற, என்ன பண்றது தலை. சரி, இது தொட்டுக்கிறதுக்கு கொடுத்தானா பாரு அந்த ஆளு.
என்னடா?
குடிக்கிறதுக்கு மட்டும் கொடுத்தேன், அது தொட்டு நக்கத்துக்கு கொடுத்தியா?
ஆமா, இல்ல தரலையே.
வாழ்ந்து வர மாதிரி
டேய், அட உக்கால போய் என் பணம் உங்ககிட்ட கொடுத்தது இல்லாத சைட்டிஸ்க்கு என் தலை போந்து பாக்குறேன்.
ஓய் என்ன சைடிஸ்க்கு என்ன உங்க ஆயால கொடுப்பா?
அது சரி,
அதனால தான் தலை மோதும். என்ன பண்றது இந்த நேரத்துக்கு இல்லை. சரி போட்டோம்.
வாங்கி அப்படியே நிக்கணுமா?
ஆமா, இந்த உடம்பு அப்படி போடுறேன், இந்த கத்தி போடுறேன்.
ஆ போடு போடு, பட் பட்டுன்னு போடு.
என் மண்டாட்டி வந்தா கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லு.
அந்த வேலை தானே எனக்கு சீக்கிரமா போடுறான்.
அதே
டேய் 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 சின்ன டேய் டேய் படுக்குது போடுக்கிற போய் மண்ணில் படுக்கிற. ஆ ஏன் எங்க படுக்கிற?
மண்ணில படுத்துட்டேன். ஐடியாவோட தான் யோசனையோட தான் படுத்துக்கிறேன்.
என்ன?
இந்த பாரு, போதையில் இருக்கிறோம், துணி மேல படுத்தா கரண்ட் கிண்டு வந்து கீ படுத்துருவோம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
அதனால இப்ப கீ படுத்துட்டோம்னா தூக்கத்துல பார்க்க போய் துணி மேல படுத்துருவோம்.
அதனால நீ எங்கனா பெரல்றா, பெரல் படுறா படுறா.
அதனால கீ போடுறத கத்தி. சரி விடு.
நான் சொல்லிட்டுங்களா உனக்கு?
ஒரு சுகமில்லா
தலைப்பில்லா உழைக்கிறேன், ஒரு சுகமில்லா பிழைக்கிறேன். என்ன தாலி கட்டி வந்தா தனியார் அடிக்கிறான், உதைக்கிறான், மிதிக்கிறான்.
நான் தனிப்பில்லா உழைக்கிறேன், ஒரு சுகமில்லா போய்க்கிறேன். என்ன தாலி கட்டி வந்தவன் சரியா இல்லை என்னை அடிக்கிறான், நினைக்கிறான்.
தலைப்பில்லா உழைக்கிறேன், ஒரு சுகமில்லா பிழைக்கிறேன். என்ன தாலி கட்டி வந்தவன் தனியார் அடிக்கிறான், உதைக்கிறான், மிதிக்கிறான்.
சாராயம் குடிக்கிறான், சீமா போலே பேசுறான்.
சாராயம் குடிக்கிறான், சீமா போல நடக்கிறான்.
சாராயம் குடிக்கிறான், சீமா போல பேசுறான். என்னன்னு கேட்க போனா எட்டி எட்டி உதைக்கிறான்.
நான் என்னன்னு கேட்க போனோம் எட்டி எட்டி உதைக்கிறான்.
என்னன்னு கேட்க போனா எட்டி எட்டி உதைக்கிறான். போக தெரிஞ்சதும் பட்டி போல.
நான் தலைப்பில்லா உழைக்கிறேன், ஒரு சுகமில்லா உழைக்கிறேன். என்ன தாலி கட்டி வந்து தனியார் அடிக்கிறான், உதைக்கிறான், மிதிக்கிறான்.
பாருங்க, இந்த படவேடு கிராமத்திலே வண்ணார சின்னானுக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மூணாந்தார பொண்டாட்டிய வாக்கப்பட்டு என் பேரு தான் சின்னாயி. அது மட்டும் கிடையாது, அந்த வாங்கி துணை இறந்த துணை பொறுக்கி துணை போடுற போக்குல அக்காடி என் நேரம் வேலை கல்யாணம் பண்ணுவோம். காலம் புள்ளா என் மாமியார் வீட்டுல கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், கஷ்டமே பட்டுங்கிறேன். போதும் போதும் பூமியில
போது போது பூமியில பொண்ணா பிறந்து பொல்லாத மனுஷனுக்கு வாக்கப்பட்டது.
போதும் போதும் பூமியில பொண்ணா பிறந்து இந்த பொல்லாத மனுஷனுக்கு வாக்கப்பட்டது.
போது போது பூமியில பொண்ணா பிறந்து பொல்லாத மனுஷனுக்கு வாக்கப்பட்டது.
வாழவும் முடியலே உபத்திரமும் தாங்க,
ஓடவோ முடியல, உபதிரமும் தாங்கல.
வாழவும் முடியலே உபத்திரமும் தாங்க. எப்படி வாழ போறேன்? இப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன். அது மட்டும் கிடையாது, என் மாமியார்காரு என்ன சும்மாவா மாத்தி கெட்ட சேலை
மாத்தி கட்ட சேலை கட்ட மாமியார கொடுக்கல.
மாத்தி கெட்ட சேலை கெட்ட மாமியார் கொடுக்கல, போட்டு கிளவி
மாத்தி கட்ட சேலை கட்ட மாமியார கொடுக்கல. ஓட்டுக்க ரவிக்கு கட்ட புருஷனாலும் கொடுக்கல.
எப்படி வாழ போறேன் நாட்டிலே அந்த மானம் கெட்ட பொட்ட பையன். எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுங்கிறேன். காலையில எழுந்து போனா மூணு மூட்டை கட்டி எடுத்துக்கணும், ஆத்திர துணி துவைக்கணும். இவன் துணி தான் துவைச்சுங்கிறானா இல்லை எங்கன்னா கரண உடனே வாங்கி குடிச்சு புட்டு இவன் எங்கன்னா வீந்துக்கணும். நாய் எவனு நக்குதா இல்லை நாயை எவன் நக்குங்கிறானா ஒன்றும் தெரியல. யாருன்னா கேட்கலான்னு பார்த்தா யாரும் தெம்பில்லை. ஆமா, அதை யாரும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்க கேட்கலாம். யோ அவரியா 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 ஆ
ஏமா இவ்வளோ பெரிய சபையில் அவங்க சொல்றீங்க, அசிங்கமா இருக்காச்சா? நான் அவங்க மாட்டேன்.
ஏய், உன்னை என்ன தவறு சொல்லிக்கிறாங்க?
அவரு அவரு என்ன என்னம்மா?
ஏய், அப்படி இல்ல, எங்க வீட்டுக்கார பாத்தியான்னு.
நான் கார் வச்சில்லம்மா, பைக் தான் வச்சுக்கிறேன்.
அப்படி இல்ல, என்ன தாலி கட்டி எங்க புடிச்சுன்னு பாத்தியா?
வேற என்ன? ஓ உன் வீட்டுக்கார அந்த கதையான் கேக்குற.
ஆ என்ன
கழுது மேல மூணு பொதி மூட்டை எட்டானா, துணி எல்லாம் தோச்சானா, உடம்பெல்லாம் அசதியா இருக்கு சொல்லிட்டு என்கிட்ட தான் ஒரு இரநூறு ரூபாய் வாங்கி போகிறேன் தண்ணி அடிக்கிறதுக்கு.
எட்டாந்திருப்பாரு. ஆஹா, இருக்கு இருக்கும். குட்டியா?
நான் தான் கொடுத்தேன்.
ஏய், எது எது குட்ட?
ஓ அம்மா, ஐயோ ஐயோ,
எதுக்கே குட்ட? எது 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 கொடுக்குற? எது எதுக்கே கொடுக்குற?
ஏமா
உன்னால் தான் கெட்டு போகுது என் குடும்பமே.
ஏமா அப்படின்னு சொல்லிட்டா அந்த கதை விட்டுரு.
ஏன் ஏன் கொடுக்குற நீ? ஏன் கொடுத்த?
எது தெரியுமா கொடுத்த?
எதுக்கு?
அவனை நம்பி நான் பணத்தை கொடுக்கல, உன்னை நம்பி தான் அந்த பணம் கொடுத்துக்கிறேன்.
ஏன் என்ன நம்பி எப்படி கொடுத்த?
எப்படி கொடுத்து கேக்குறியா?
எப்படி
நான் ரெண்டு ஏக்கரா கரும்பு தோட்டம் போட்டுக்கிறேன்.
நீ ரெண்டு ஏக்கரை கரும்பு தோட்டம் வச்சுங்கிற?
ஆமா, அதெல்லாம் ஆறு வருஷத்துக்கு மேல வந்து போய்க்குது, நிறைய பில்லுக்குது.
ஆ ஆ வாழ்ந்து போய்க்குது, நிறைய பில்லு முளைச்சு போய்க்குது.
இது பங்குனி மாசம் வெயில்.
ஆமா.
நீ காலையில வந்தீங்கன்னா அது சொன்ன தாங்காது.
ஐயோ ஐயோ, உடம்பெல்லாம் எரியா.
ஆ எரியும்.
ஆ ஆ
அதனால சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு மேல நீ வந்தீங்கன்னா
ஆறு மணிக்கு மேல உன் வீட்டு கரும்பு கைனிக்கு வந்தனா என்னை வச்சு சோனை கேட்கலான்னு பாத்துங்கய்யா.
ஆ ஆனா உள்ள பில்லு புழு உண்டாமா?
ஏய், அப்படியே மெண்டு விட்டு போடுவோம், ஞாபகம் வச்சுக்கோ. என்ன நினைச்சுக்கிறீங்க?
ஏமா அந்த காலம் விட்டுருமா.
அந்த ஆளு எங்க போனா?
இந்த பாரு, இப்படியே போ.
ஆ போரு.
ஆரம்பத்துல முட்டை போறோம்,
முள்ளு தோப்பா, முள்ளு குத்தியா எனக்கு பிடிக்காது.
உசாரா போ. பக்கத்துல சவுக்கு தோப்பு,
அது கொஞ்சம் சௌகரியமா இருக்கும்.
ஆமா, சில்லுன்னு காத்து
சௌகரியமா இருக்குன்னு சொல்ற, பின்னாலே
ஆ ஆ
இருக்கும், அது கூடு
வரட்டுமா?
பின்னாடி வந்தனாக்கா திருப்பி பேருங்க விலகாடி நானு.
சனினு அது மூடு.
ஆ
பக்கத்துல பெரிய ஆறு ஓட்டு பார்.
பெரிய ஆறு ஒண்ணு போகுது,
அந்த ஆறு பக்கத்துல பெரிய எட்டு வச்சா பாறை இருக்குது.
பெரிய எட்டு வச்ச பாறை ஒண்ணுக்குது.
அங்கதான் உங்க வீட்டுக்காரர் குஞ்சு பத்துங்கிறான்.
என் ஆண்டா குஞ்சு பாத்துக்கிறானா?
ஏய் குஞ்சு பத்துக்கிறாமா?
அப்படி விளக்கமா சொல்லியா?
போ போ, நேரா போ, ஓடு.
இந்த போய் வரும்போது அந்த ஆள் சொன்ன மாதிரியே வந்துட்டேன். இந்த எட்டு வச்ச பாறை எங்க இருக்குதுன்னு தெரியலையே. ஆமா, இதோக்குதா? இதோக்குது. யோ மச்சான், உன்னை தாண்டியா
தாண்டாதடி, உன்னை கொஞ்சம் ஏறி நல்லா மெரி.
என்னதுயா? என்ன பாச பிடிச்சி போய் நல்லா வயிற்றுது அப்படியோ. அதெல்லாம் போட்டு.
ஆ, இருக்கிற காண்டெல்லாம் தீர்த்துக்கோ.
யோ மச்சான், எங்க வீட்டு கிழவரே.
ஆமா ஆமா,
ஏ
கீரை வேற போடாத முளைக்காது, மிளகா வேற போடு நல்லா முளைக்கும்.
ஆ என்னது இது? என் ஆம்பளை போட்டுக்க. அடடே,
ஏய், நான் எங்கடி எலெக்ஷன்ல தோத்துக்கிறேன் இது வரைக்கும் சரித்திரத்திலே கிடையாது நான் தோத்தது.
என்னய்யா என்ன?
ஏய், கஞ்சி எடுத்துக்கின மாதிரி நின்று ஏறி நின்னுங்கிற கதையா பேசுறேன்.
ஆ ஐயோ, ஐயோ அம்மா,
அத்தையா அம்மா தண்ணி லேட்டா எடுத்தனால பொம்பளை கூட வரணும் பாரு.
உக்காரா போய். டேய், உன் பொண்டாட்டி நீ குமுறுந்து நாங்க மட்டும் பாக்கறா உக்காந்து அத்தனை பேரை பார்த்தா.
ஆ ஆ
டேய், கண்ணுக்கு மாதிரியா போடு, இறங்கி வந்தா குமுறி போடுவோம் மாக்காவ போடுறா பால.
பார்த்தாங்க நாயா என்னையா
அட பாவிய, என்னை அடிச்சு வாயில போட்டுக்கிறேன், உனக்கு எப்படி எம்ம வந்து வாரி எடுத்து போக மாட்டே.
சைக்கிள் வருமா இப்போ?
அட டேய், அடி ஆத்தா, அடி அம்மா,
அம்மாடி
என் ஆம்படியா இந்த திருத்தணி லட்சுமண இவன் சுத்த பொறுக்கில காரி.
ஆத்தாடி அம்மாடி அடி ஆத்தாடி அம்மாடி, இந்த லட்சுமண சுத்தமான பொறுக்கில காடி
பொம்பளை குரலை கொடுத்த உடனே பின் பாட்டி எவ்வளவு ஓசாரமா போகுது போற கோணம்.
நான் சும்மா இருந்தாலே,
இருந்தானே
நான் சும்மா இருந்தாலே என்ன சொல்வான்
என்ன சொல்வாங்கி அடிக்கிறானே.
நானாயா
வந்து தொலை மூதேவிய இரும்போய.
நானாயா
பாரு, என்னால தெரியலையே இரும்போ எஜமான், இரும்போ எஜமான், என்னால தெரியலை இரும்போ எஜமானையோ,
இருமோ
என்னால தெரியலை இரும்போ எஜமானையோ, என்னால தெரியலை இரும்போ எஜமானையோ. சும்மா இருந்தாலே சும்மா இருந்தாலே சொல்வாங்கி அடிக்கிறானே இரும்போ எஜமான், என்னால தெரியலையே இரும்போ எஜமான்.
டேய்
நானும் பாக்குறேன். நாளைக்கு ஒரு ஒரு பொருள் இல்ல, அது கல்லு மேல உளி வச்சு சமைச்சு அடிக்கிற மாதிரி அடிச்சுங்கிறால. இதை கேட்க மாட்டீங்களா நீங்க?
பக்குவமா சொல்றா உன் மொண்டாட்டிக்கு நாளைக்கு உதறு போலிது அது மேல அப்படி அடிச்சுக்க சொல்றா பக்குவமா.
டேய்,
பாரு சொல்லி
அட பாவி, என்னை இப்படி எல்லாம் அடிச்சு வாயில போட்டுக்கிறியே. எங்க அப்பா அம்மா என் அண்ணன் தம்பி எல்லாம் எப்படி எல்லாம் வளர்த்தாங்க தெரியுமா?
ரொம்ப நல்லா வளர்த்திருப்பாங்க. என்ன விட
டேய், என் மேனி எப்பேற்பட்ட மேனி தெரியுமா?
எப்பேற்பட்ட மேனி
அட பாவி, எனக்கு தும்ப பூ மேனி அட.
மேனியடா
ஆ
நீ துலக நாண்டிக்கு போன ஏடி. ஆ
அதாங்க.
பாவி, எனக்கு அள்ளி பூ மேனியடா.
நீ அமட்ட நாண்டிக்கு போன ஏடி. ஆ
ஆஹா.
பாவி, எனக்கு வாழ பூ மேனியடா. ஆ
நீ வாணி நாண்டிக்கு போன ஏடி. ஆ
நான் என்னைக்கு போனடா?
டேய் டேய் ஏந்திரா மேல பெரிய புறம்போக்கு பையா.
மாமா ஓய்
டேய் ஊக்க சிந்துனா தரையில போடுவாங்க.
ஆமா
நீ என்னடா அவ்வளவு அற்புதமா வாயில போட்டுக்கிற?
விஷயம் இருக்குது மாமா.
என்னடா விஷயம்?
இப்ப ஊர் சோறத்தான் சொல்றோமா, அவனை சும்மா வாங்கி போடுறாங்க.
ஆமா, எப்படிப்பா?
கஷ்டப்பட்டு உப்பு மிளகா புளி எல்லாம் போட்டு செய்து போடுறாங்களா அருவா.
ஆமா, ருசியா செய்து போறாங்கடா.
இந்த சின்ன சின்ன வர்றான்னு சொல்லிட்டு அவன் போடுறாளா, அதை சாப்பிடுற நல்ல மூளை வேலை செய்யுது.
ஆமா, மூளை வேலை செய்து.
மூளையா வந்து மூக்குல வழுவுது, அதை சிந்தி கீழே போட்டா அதுல இருக்கிற சத்துவெல்லாம் வீணா போயிடல.
ஆமா,
அதனாலதான்
டேய் இதை மட்டும் வாயில போட்டுக்காத, காலங்காத்தால போற பாரு பின்னால அப்படி சேர்த்து போடுறான்.
பாய் அது வாரமா ஒதுக்கி விடுறது.
ஏய், கஞ்ச தரல கஞ்ச தரலன்னு கேக்குறல.
ஆமாண்டி,
ஏய் இதுயா, ஏய் ஐயா, வீட்டுல ஒரு வேலை செய்யறாங்களா யாருன்னா?
ஆமா.
ஓட்ட செய்யறாளா, உப்பு செய்யறானா, உன் பேரத்தை செய்யறாளா, உன் பெரியப்பு செய்யறானா, உன் சித்தத்தை செய்யறாளா, உன் அண்ணன் செய்யறானா? யாரா யாரா யாரா?
இல்ல ஒன்னால வர்றது செலவு அவன் காலா போய் வச்சுக்கிறீங்க ஒரு பின்னால. ஏய், எங்க ஆத்தா, எங்க அப்பன், எங்க சித்தாத்தா, எங்க பெரியாத்தா, எங்க சின்ன மாமி பெரிய மாமி சேர்த்து லட்சக்கணக்கில் போட்டு உன்னை கொண்டாந்து தாலி கட்டி.
இவன் பொல்லாத தாலி ஒண்ணு கட்டிட்டான்ட்டான். அந்த வீட்டுல நான் கைத மாரி வாய்க்கிறேன்டா. டேய், காலையில அஞ்சு மணி எழுந்து இந்த அம்மா நான் சாணி போட்டேன்னா
ஒரே நாட்டம்.
ஏய், நீ போட்டா கம்யூனிட்டி புள்ளிய தவறா சொல்லாது.
என்ன
காலையில எழுந்து சாணம் போட்டு கோலம் போட்டு வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னு.
அப்படி காலையில எழுந்து சாணி தோ போட்டு அந்த தெரு வேற உரண்டேந்து வளைக்கு வாரி எடுத்து போய் கொட்டிட்டு நான் கோலம் போடுறதுக்கு குஞ்சனா எந்த சம்சாரம் போட மாட்டேன். நாலு புள்ளியில நாலு மணி நேரம் போட்டு கோலத்தை நான்.
கேட்டுங்கம்மா, நானூறு கிலோமீட்டர் தான் கோலம் போடுவான்.
ம் ஏய், அது மட்டும் கிடையாது, வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் செய்துட்டு நான் ஒன்பது மணிக்கு ஏரி வேலைக்கு கிளம்பணும்னா என் நெத்தி வேர்வை நிலத்துல விழ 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 விழ. ஆ ஆ என்ன
அம்மா, அந்த கதையை கலாராது. பத்து மாசம் ஆச்சு செய்து விட்டுட்டு எல்லாம் கோபத்துல இருக்குதுங்க. துட்டு போடலையே ஒன்றும்.
அந்த ஏரி வேலை சும்மாவா?
ஐயோ,
எங்க ஜென்மத்தை அப்படியே உழைக்கிறாங்க, ஆமாண்டா.
ரத்தத்தை சிந்து விடுவீங்களே. ஒரு அண்ணன் கூட ஒரு ஒரு கடுப்பாரு மம்டி எடுத்துன்னு போனீங்கன்னா சும்மா அப்படி குத்தனா போதும், நாலு தேட்டர் மண் அப்படி எகிரி கரை மேல போய்.
ஆ ஒத்தனா யோ, அவ்வளோ கஷ்டப்படுறீங்க நாங்க.
அதனால தான் நிப்பாட்டி வச்சுக்கிறோம் அத்தை.
அது மட்டும் கிடையாது, கஞ்சே தரல கஞ்சே தரலன்னு கேக்குறீங்க.
ஆமா,
வீட்டுல ஒன்னோட ஒண்ணுக்குதா, அரிசிக்குதா, பருப்புக்குதா, புளிக்குதா, பூண்டுக்குதா, காமிக்காத எனக்குதா. டேய், கால் இன்ச்சு கறிவேப்பிலை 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 கறிவேப்பிலைக்குதா
அடிச்சு உன் வாயில போட்டு புடி இன்னைக்கு.
கறிவேப்பிலைக்குதாடா.
இந்த பாரு, நடியில போன வாரம் சந்தைக்கு போனேன், நூறு கிராம் மிளகாத்தூள் வாங்கி அது கொடுத்தேன்.
ஆ நூறு கிராம் மிளகாத்தூள்.
அம்மா அதை வச்சு குடும்பம் பண்ணக்கூடாதா? எங்க மாமியார் முனி அம்மாக்கு இது கேளு, அது எப்படி பண்ணு?
டேய் டேய் இறந்து துணை பையா, நூறு கிராம் மிளகாத்தூள் வச்சு நீ என்ன சமைச்சேடா குடும்பம்?
ஒரு ஆறு மாசம் குடும்பம் பண்ணக்கூடாதா?
யாரு ஆறு மாசம் குடும்பம் நடத்துவாங்க? வரணும் வாங்கி போட்டேன்.
அது கூட போட்டோம்.
என்னடா?
நூறு கிராம் புளி வாங்கி கொடுத்தேன், அது ஒரு மூணு மாசம் வரக்கூடாதா?
ஆ ஆற பாவி, நூறு கிராம் புளி மூணு மாசமா வரும்.
அண்ணா
யார் யார செய்து போடுவோம் உங்களுக்கு?
அது கூட போட்டு பத்து கிலோ அரிசி வாங்கி கொடுத்தேன்.
என்னடா வாங்கி கொடுத்தேன்.
என்னடா இவ்வளவு கஷ்டப்படுறமே, பத்து கிலோ அரிசி நல்லா அரிசியா சாப்பிடலான்னு வாங்கி கொடுத்தனே, அது ஒரு வருஷம் வரக்கூடாதா?
ஆ
அது பின்னால ஆத்தா வீட்டுக்கு அனுப்புறாயா?
டே டே கர்ணுங்க, ஒரு வேலைக்கே நீ ஒரு கிலோ உன் கொலைக்கு மாரியாத்த வருது. இதுல பத்து கிலோ அரிசி வச்சுக்கினே வகை வகையா விருந்து படைப்பாங்க. டேய், அந்த வயிறு போடுறவன்னா ஜாலி மாரி இருக்குது.
ஆனா தாண்டி நானு சாரு முன்னால் தான் இருக்கும்.
டேய் என்னடா என்னடா?
ஏய்
ஏண்டா டேய், அவளுக்கு ஆத்திரம் வந்தா அப்படியே குண்டாங்கல்ல நெருக்கு மாதிரி நெருக்குறா.
ஆமா, குழந்தை கலாசம் மாமா.
அவன் நெருக்குது பார்த்தா என்கிட்ட வர்ற உன்னால் தாண்டா அடிக்கிறா, உன்னால் தான் அடிக்கிறான்னு.
டேய்
டேய், எத்த பாற ஜென்மத்தை நீ இறக்குற வாட்டத்துக்கு ஒரே அடி அடிச்சுனா போய் கொஞ்சம் சுத்திக்கிற மாதிரி சுத்திக்குவா.
அடிக்கலாம்
டேய்
இன்னும் பொண்டாட்டி தொட்டு தொட்டு பாருடா.
என்ன என்ன அடிடாது, என்ன அடிடாது, என்ன அடி, என்ன அடி, அடி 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 அடி.
மாமா, அடிக்கலாம் தான் பாக்குறேன்.
ஆ அட வச்சு படிக்கிறேன், படி படி.
நாளைக்கு ஒரு ஒரு பொருள் வச்சு படிக்கிறேன்.
டேய் சின்ன,
ஓ
ஓய்
உன்னால அடிக்க முடியல சொல்றேன், நான் அடிக்கிறேன்.
பாயோ, ஆளுக்கு ஆளுக்கு என்னடா தெத்துக்கல்லடா இது பாவி கருப்பு கொளுத்திட்டு கும்பிட்டு போறதுக்கு.
டேய், யா எல்லா ஜனங்களும் என்னை பார்த்துங்கிறாங்க.
ஆமா
எல்லாரும் முன்னாடி எனக்கு கை நீட்டி அடிக்கிறல.
ஆமா, நீ
இதுக்கு மேல உன் கூட நான் வாழ மாட்டேன்டா. இப்ப நான் போடுற யாத்தா வீட்டுக்க.
போடி, நீ கொண்ட காட்சி போன பின்னல் காட்சி பின்னால் இட்டுன்னு வரும் போடி.
ஆ உனக்கு அப்படியே சார்ஜ் லைட் ஏற்று வர சனிக்கு எடுத்து முடிக்க.
ஏய்
டேய், என் ஆத்தா வீட்டுக்கு நான் போனேன்னா என் ஆத்தா வீட்டு ஜனத்துக்கே பெருமாள் வந்த மாதிரி
மச்சான் பாத்தியா?
ஆ டேய், அவங்க ஆத்தா வீட்டுக்கு அம்மா போனாங்கன்னா அந்த ஊருக்கே ஒரு பொது வரலு எல்லாம் போட்டு ருப்பிக்குவாங்கடா.
உடுப்பி ஏற்ற முடியாது.
அதுதான் போறான். ஏய்
அது மட்டும் கிடையாது, என் அண்ணன் தம்பி நான் சும்மா வாடா. நான் என் ஆத்தா வீட்டுல இப்படி காலை எடுத்து வச்சேன், என் அண்ணன் தம்பி மாதிரி அப்படியே நிக்க வச்சு ஊத்துவாங்க.
இப்ப நான் படகு போட்டு ஊத்திங்கிறவன் அவங்க நிக்க வச்சு ஊத்துவாங்க.
ஏ போறேன் போற.
நில்றி, நீ போதான் போற, நீ போறல, நான் கட்டின தாலி ஏத்த போட்டு போடி.
ஆ ஆமா ஆண்டப்பா, பொல்லாத தாலி ஒண்ணு கட்டுறாங்க.
ஆ
இந்த ஊர் உலகத்துல தானே கட்டுறாங்க தாலியை.
ஆ
ஒரு தாலினா ஒரு தங்கத்துல கட்டுவாங்க, வெள்ளியில கட்டுவாங்க, இல்லைன்னா பத்து ரூபா கொடுத்து மஞ்சள் கொம்பு வாங்கி கட்டுவாங்க.
ஆ ஆ
ஏன் ஆத்தா வீட்டுல தானே போட்டாங்க.
ஆ
அந்த தாலினா குண்டுனா நாய குழைனா லட்சம் போட்டுனா வாய் சீப்புனா மாங்காய் பிஞ்சுனா அப்படியே சரஞ்சரமா கோத்தாங்கடா.
ஆ ஆ போத்திருப்பாங்க.
என்னடா பண்ண என்ன என்னடா பண்ண என்னடா பண்ண என்னடா பண்ண என்னடா?
ஏய் அடிக்காது சொல்றேன் இரு.
ஆ
அதெல்லாம் நம்ம வீடு ஓட்டாக்குது.
ஆ
நிமிர்ந்து பார்த்தா மேல இருக்கிற நட்சத்திரம் அத்தனையும் தெரியுது.
ஆ
எவனா வந்து இறங்கி அது பேராஜி மூட்டானா நான் என்னடி பண்ணுவேன்?
ஆஹா.
அதனால தானே எத்து போய் பாட்டில் கட்டில் வச்சுக்கிறேன். அடிச்சு முறுக்கி முறுக்கி அடிச்சுக்கிறேன் ஒண்ணு.
அட குடிகார கபோதி எத்து போய் வெத்து வச்சு குச்சி அழுத்துட்டு காரி கொஞ்சம் கைத்து சும்மா கிடக்குதுன்னு வர வழி அத்தமர் தறி நாகாத்தம்மா கோயிலுக்கு போனோமா.
ஆ ஆ ஆ ஆ
அங்க போய் ஒரு மஞ்சா கோரி எடுத்து கட்டான்.
ஆ
இவங்க அத்தை மஞ்சா கோரில் மஞ்சா கொம்பு கூட கிடையாது.
ஆ
அது காத்துல அந்த பக்கம் இந்த பக்கம் போகுதுன்னு இந்த புண்ணியவதி நான் நான் என்ன பண்ண தெரியுமா?
ஆ என்னடி பண்ண?
டேய் கல்லு போய் கட்டி வச்சுக்கிறேன்டா.
பாவி, ஊரு ஜனங்களோட மானம் போக வைக்காத இந்த படவேட்டில் என்ன?
இந்த தாலி ஒண்ணு கட்டிவிட்டு என்ன அடி அடிக்கிறா நீ என்ன?
என்னடி ஆ
டேய் இதுக்கு மேல உன் கூட வாங்கணும் வாய மாட்டேன்டா. இந்தா நீ கட்டின தாலி
வாரியா எவனோ சைடில் அடிக்கிறான் கில்லு.
யோ கண்டக்டர் நில்லையா வரேன் நில்லையா வரேன் நித்தியா வரேன்.
ஏமா உனக்காக பஸ் எவ்வளவு நேரம் நின்னுக்குது.
என்ன? ஆ
ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவாமா.
ஆ வரேன் வரேன்.
அம்மா நீ ஏறி உள்ள போவாது.
ஆ
ஏறி நிறைய தண்ணி இருக்கும், சௌகரியம் பத்தாது.
ஆ
கரை ஓரமா போ போயிடுங்க, முழிச்சடிங்க இருக்கும்.
என்னங்க நிறுத்துங்க வரேன்.
ஏமா உனக்காக எவ்வளவு நேரம் காத்துக்கிறது.
ஆ
இன்னைக்கு வேற போலூர் சந்தை, மூணு சிங்கிள் நான் ஏற அடிக்கணும்.
சந்தை.
ஏறி உள்ளவாமா.
ஏன்டா அடிக்க மாட்டேன்? ஊர் பஸ் சும்மா வந்துச்சு, அது கண்டக்டர் வேலை வாங்கி சம்பாதிச்சுக்கிறீங்க. என் முன்னாடி சும்மா வேட்டேன்னு மூணு சிங்களும் அடிப்பேன், ரெண்டு சிங்களும் சேர்த்து கூட அடிப்பேன்.
யோ கண்டக்டர் மாமா என்னப்பா
ஏமா உனக்காக ரொம்ப நேரமா பஸ் நின்னுக்குது.
நினுங்குது
இன்ஜின் லொட லொட லொடன்னு ஆடுது, ஆடி சொட்டோ சொட்டு சொட்டுது.
ஆடுது
வாமா உன்னை நான் ஏத்துறேன்.
ஆ அது ஓட்டு பஸ் நம்பி அது ஏறிட போற போய் பாதி வழியை போய் ஏறி விட்டுருவான் வந்தாரு.
எடுத்துக்கணும் மரத்தை போட்டு டேய் அந்த பஸ்ஸை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு பதிமூணு பேருக்கு யோகிதே கிடையாது.
போடு போட்டு போடு. ஆ என்ன அண்ணா
டேய் இவனுக்கு ஒரு வண்டி ஒன்று எத்தாந்துக்கிறானுங்க பாருமா.
ஆ
டேய் அந்த வண்டி எடுத்துன்னு ஊருக்கு வந்த உடனே சர்க்கஸ் காரங்க வந்துட்டாங்கன்னு சொல்றாங்கடா.
ஆ
டேய் காரி மஞ்சள் ஆ வருஷத்துல நல்லா தாண்டா ஆடுறீங்க.
பெருமினி.
இரநூறு ராத்திரி ஓட்டுற கம்பெனி ஒரு டிராவல்ஸ் போட்டா என்னடா உங்களுக்கு வாந்தி போயிட்டு வந்து வாரி எடுத்து போவோம்.
ஆமா ஏய் ராவத்து தானே நான் ஏரோப்ளான் வாங்கணும் நாளைக்கு அடுத்த வருஷம் மாதிரி.
என்னடா? ஆ நீங்க வாங்கி உங்க வீட்டுல வச்சுக்க, இங்க கஷ்டப்படுத்தினாங்க. டேய் அந்த வண்டி ஒன்று எத்தாந்துறீங்க.
ஆ
அந்த டிரைவருக்கு கண்ணும் தெரியல ஒரு மண்ணும் தெரியல.
ஆ
அவன் வர வழியெல்லாம் ஸ்பீட் பிரேக் போட்டுக்கிறான்டா.
ஆ ஆ
அந்த ஸ்பீட் பிரேக்கர் எத்தாந்து விடுறான். கமால் சிவில் எங்கன்னா உட்காரு கொடுத்தாரு அந்த வண்டியில.
என்ன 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 அந்த வண்டி போற?
என்னடா டேய், அது மட்டும் கிடையாதுடா, அந்த பரும்பாவிக்கு வழி தெரியலன்னு சொல்லிவிட்டு ஏன்டா டேய் அந்த ரூட்டு போட்டு பார்க்கறது மேப் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஊருக்காரர் வந்து கேட்டால் சொல்கிறாங்கடா, விழுவுராணி வந்து கேட்டா இந்த ஊர் வழி தெரியாது, அந்த வழி சொல்றதுக்கு நான் போய் முன்னாடி உக்காந்துக்கிறேன்.
ஆ ஆ
அந்த வண்டி ஓடுற ஓட்டத்துக்கு அந்த இன்ஜின் சூடு சூத்தெல்லாம் எரியுதுடா.
ஆ.
டேய் ஏன்டா டேய் என்னடா
ஏய், அந்த வண்டி வண்டியை மட்டமா நினைக்காது.
ஆ எப்பேற்பட்ட வண்டியா
அந்த வண்டி எப்பேற்பட்ட வண்டி தெரியுமா? அதுதான் டாடா ஏசி.
அது? உண்மைதான்டா, அந்த வண்டி டாட்டா ஏசி தான். உங்களுக்கு தான்டா சில சில சிலான்னு காற்று வருது, சூத்துல கொப்பளம் வரது எனக்கு தானே தெரியும். டேய் அது மட்டும் கிடையாதுடா, ஒரு நாலு தூரம் இருந்துட்டா போதுடா, அதுல பேக் எல்லாம் வாரி எடுத்து தலைமையில வச்சுக்கினு கோயந்தா கோயந்தான்னு உட்காந்துக்கிட்டு கம்மியாச்சு இந்த வாங்கிட்டு ஏய் நான் போடா.
என்ன பண்றது? ஏய் வாடி, அடி பாவி, ஊர் உலகம் சிரிக்கிற மாதிரி பண்ணாத வாடி. இந்த வாரம் ஆம்டா முன்னாடி சண்டி அருவாப்பட்ட காயம் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அதால வாணி.
டேய் நீ அச்சல்ல, எங்க சித்தி சொல்லிட்டு வரேன்.
ஆ ஆ உனக்கு சித்தினா எனக்கு என்ன ஆகுது?
என் சித்தி உனக்கு பெரியம்மா ஒருத்தரா
ஆடா பாருங்க. ஏய், உனக்கு சித்தினா எனக்கு சின்ன மாமியார் மாமியார என் குடும்பத்துல கொஞ்சம் சொல்லி அனுப்பு, சொல்லி அனுப்பு மாமியார.
போட்டா
நீ தான் என் குடும்பத்துக்கு காப்பாத்துற மாமியார.
அவன் தான் அடிக்கிறானா, அவன் கூட போய் வாய முடியுமா அவனா?
நானும் வச்சேன். ஆ சொல்லு, நல்லா சொல்லு, மகளுக்கு சொல்லு. பாத்தியா எங்க மாமியார் எனக்கு சப்போர்ட் வாடி.
ஏய் எங்க சித்தி என்ன தெரியுமா சொல்லிச்சு, ஆம்பளை முன்னாடி சண்டையும் அருவாப்பட்டு காயமும் ஒண்ணு, ஆறு மாசம் போன எல்லாம் சரியா போடும், போய் குடும்பம் நடத்த ரெண்டு சவரன் ஜெயின் எனக்கு கொடுக்குதாடா.
ஆ ஆ ஆ ஆ
டேய்
எங்க சின்ன மாமியார் குடும்பம் பண்ற பொம்பளை, அது சொல்லுது உன்ன மாதிரி அடி மாணவர ஊர் மேல ஓடுது.
ஆ டேய் அது மட்டும் கிடையாது, வாயாத நம்ம ரெண்டு பேருக்கு சண்டை வந்துக்குது.
ஆ ஆ ஆ
இது எதனால தெரியுமா? இந்த தாலி என்ன வேலை என் கைத்துல கட்டியும் அப்போ இருந்தா சண்டை வருது.
ஆடே சரி.
நம்ம ரெண்டு பேரையும் கூட்டி வச்ச மாதிரி அந்த கூட்டி வச்ச பாடு, அந்த பாடு கிட்ட போய் கேட்டா பாடு போற
ஆ ஆ ஏய் ஐயா, என் மொண்டாட்டி என் மொண்டாட்டிய ஆயிரம் தப்பு பண்ணுவா.
வாணா பெரியண்ணா. ஆ
நாங்க என் குடும்பத்துல ஏதோ பிரச்சனை, அவ எப்ப பாரு என்ன எட்டி எட்டி வதிக்கிறாயா.
சரி. ஆ
சரி, நான் தாலி கட்டின நேரமும் ஐயரு தாலி எடுத்து கொடுத்த நேரமும் எங்களை கூட்டு போய் அந்த ஊர்ல பொண்ணு பார்த்த நேரமும் நீ ஒரு முன்ன நின்று கட்டின இதுல பாரு பிரச்சனை வந்துக்குதுன்னு தாலி எடுத்து கொடுத்துட்டான் கையில.
ஆ ஆ ஆ தாலி அறுத்துட்டாளா? அடப்பாவி. டேய், இதில் தான் நான் குறைக்குது, இதில் தான் குறைக்குது.
போய் ஆ பாரு பாரு,
என்ன போற
இதுல எட்டு ஏழு தாண்டா ஆகுது.
அடே அடே, அதனால என்னை எட்டி எட்டி வதிக்கிறான்.
எட்டு ஏழு இருக்கிறதுனால தான் உன்னை எட்டி எட்டி ஒதிக்கிறான்.
ஆ சொல்லு சொல்லு.
இதுக்கு ஒரு இது இருக்குதுடா. டேய், நான் அங்கிருந்து போறேன்டா பாண்டிச்சேரிக்கு.
சரி ஆ சரி,
ஆமா, கஷ்டப்பட்டு ஒரு நூல் ஒண்ணு வாங்கியாரண்டா. நீ தோ போ திருவண்ணாமலைக்கு, ஒரு கால் பவுன் தாலி வாங்கியாடா.
திருவண்ணாமலைக்கு அது நூலுன்னா எப்படி ஒரு ரெண்டு மூணு லட்சம் இருக்கும். இந்த தாலி பாவம் ஒரே ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் போடுவது.
டேய், நான் வாங்கியார மாதிரி நூலு.
என் குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆமா, நான் வாங்கியார மாதிரி நூலு
ஆ
அந்த எட்டு ஏரியா கூட நான் வாங்கியார ஒண்ணு சேர்த்தா எத்திட்டு ஆகுது.
ஒன்பது ஒன்பது.
அதே தாண்டா டேய்.
ஏய், யாரா ஒன்பது? ஏய், யாரா யாரா ஒன்பது? யாரா ஒன்பது? யார் யாரா ஒன்பது?
ஐயோ ஐயோ, உன் பேச்சு கேட்கணும். ஒன்பது நாட்டம் கூத்து பையன் போச்சு, தூத்து அடிக்கிறாயா?
ஏய் இங்க வா. ஏய் சின்ன, இங்க வாடா.
கேள்றா கேள்றா.
சொல்லியா?
நீ எத்தனை முறைடா கட்டிக்கிற தாலி?
இது வரைக்கும் எட்டு முறை கட்டிக்கிற மக்கள்.
டேய், எட்டு முறை கட்டிக்கிற உனக்கு ராட்சி இல்லடா. நானாடா கூட்டி குத்த பாடு. டேய், எட்டு முறை கட்டிக்கிற உனக்கு ராட்சி இல்ல.
ஆமா,
நான் காட்டுறேன்டா அந்த ஒன்பது.
அட பாய்ங்க.
ஏய், இங்க வா. டேய், அவன் ஒன்பதுன்றான், நீ அவன் நின்னு சிரிச்சுக்கிற. யாரா ஒன்பது?
சரி, இரு சாமான் அடி வாங்கி
யாரா யாரு ஒன்பது?
அம்மா தாரியா இருக்கும்.
அப்படியே வாயில விட்டுடுவேன். யாரு
டேய், நான் காட்டுறேன்டா அந்த ஒன்பது.
என் குடும்பத்துக்கு
டேய், ஒன்பதாவது முறை காட்டுறேன்டா.
ஒன்பது? கேள்றா, ஓய்யா கேள்றா.
ஒன்பதாவது முறை நான் கட்டி ஒரு ஆறு மாசம் வச்சிருந்தேன். அப்புறம் அனுப்புறேன்டா. போனா குழு குழுன்னு இருக்கும்.
தெய்வமே, ஆறு மாசம் வேணாம், ஆறு வருஷம் கூட நீயே வச்சுக்கோ.
ஆ.
நீ ஒன்பது ஒன்பது நீ அதில் சூத்தாச்சு நடக்கிறாய்.
ஏய், தாலி கட்ட போற, நல்லா பெரிய முதலாளி சொல்லு.
ஆமா,
வா வா மச்சான்.
என்ன ஒரு கம்யூனிட்டி கொடுத்தேன், அவன் வந்து அடிச்சான்.
ஆஹா, டேய், அவன் ராசி இல்லாதவன்டா.
என் பொண்டாட்டி ஆத்தாத்த போயிட்டான். அதான் சொல்றேன்.
அவன் அச்சந்தா தான் உன் குடும்பம் மாதிரி கெட்டு குச்சோரா போயிடுது.
ஆ, என்ன பிடிச்சி அடிச்சுங்கிறா அவன்.
நான் நல்ல ராசி ஆனவன்.
ஆமா, பெரிய மேளம் அடிச்சா உன் காலை ஏய் ஊருக்காக இல்லம்மா, அந்த மாதிரி மேல கேட்கணும்.
உனக்கு என்ன வேணும் இப்போ சொல்லு. ஆ, யார காலம் நீ?
ஏய்
ஏய், ஏழு ஊரு கேக்குற மாதிரி பெரிய மேளம் நீ கட்டு, நான் வாசிக்கிறேன்.
பெரிய மேளம்.
வீட்டு போச்சுடா சட்டி.
எங்க இருக்கிறா என் பொண்டாட்டி?
ஆமாடா, ஆமா.
பாத்தியா, அடிச்சு பழக்கம் பண்ணி வச்சுக்கிறான் காலா போய்.
இதே என்னடா மோலாதா?
ஏ மாமா, அவன் தான் அந்த மாதிரி அடிச்சு என் குடும்பம் இப்படி கீதியான்னா நீ கூட மேல அடிக்கிற.
என்னடா? ஏய், நீ என்னடா சொன்ன?
அடாடா, அப்ப நான் சொன்னத தவிர அம்மா முகத்து மேல வாசி மாமா.
ஆமா, முகத்து மேல வாசிக்கிற கட்டு. ஆனா பொண்டாட்டிக்கார கம்மியாட்டி பையா. டேய், ஆம்பளை தாலி கட்டினா பொம்பளை தாண்டா கால விழும். நீ போய் உயிரடா பாவி, அசிங்கமா?
எத்தனை காலையா பொம்பளையிலே உயிர் கிடக்கும்.
ஆ,
கொஞ்ச நாள் நம்ம கூட போயிடலாம் முடு.
கொஞ்ச நாள் நீ உழுப்பா, நான் சொல்றது கேளு.
ஆ
இனிமேல் அவங்க பெத்துக்கோ, நான் புள்ள, நீ பெத்துக்க புள்ள.
ஆ
ஐயோ, இங்க வாயா.
சரி, ஆமா.
காலையில இருந்து பசியா இருப்ப, உனக்கு கஞ்சியா தந்துக்கிறேன், சீக்கிரமா உட்கார.
அடிப்பாவி பசி கூத்திரி கொஞ்சம்.
என்னம்மா இவன் சோறு நான் குட்டி நாய் பீ கலாடுற மாதிரி விளாடுறான். ஏய் ஓடியா உட்கார்றா, ஓடியா உட்கார்றா. ஏய் கை கழுவிடா, கை கழுவிடா.
இப்பதாயா வயிறு ரொம்ப இப்பதாயா. ஐயா உங்க பொண்டாட்டிக்கெல்லாம் கூட சொல்லுங்க, இதே மாதிரி கஞ்சி ஊத்தணும், அப்பதான் வயிறு வாயும் வளரும்.
டேய் டேய் ஏண்டா இவ்வளோ சோறு துன்றிய, பக்கத்துல தான் நிக்கிறேன், ஒரு வா என்ன சாப்பிட்றியான்னு கேட்டியா?
நான் கேட்டு நீ வீட்டுல ஏதோ சாப்பிட்டு.
டேய் டேய்டா, என் கண்ணு முன்னாடி.